இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை யாழ்ப்பாணம் போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகி 17 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கின்றான். இந்த உயிரிழப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட மற்றும் இந்த நேரத்தில் காவல் கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீசார் மட்டும்தான். என்ன நடந்தது என்பதை விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். காணொலிக்கு செல்லலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை யாழ்ப்பாணத்திலிருந்து குறிகட்டுவானுக்கு செல்லக்கூடிய அந்த பண்ணை பகுதிகளின் ஊடாக தீவகத்திற்கு செல்லக்கூடிய வீதியில் மண்டைதீவு காவல் அரணில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசாரால் அந்த பகுதியாக சென்ற ஹயஸ் ரக வாகனம் ஒன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் அந்த வீதி வழியாக சென்ற குறித்த இந்த ஹயஸ் ரக வாகனத்தை போலீசார் மறித்ததாகவும் தங்களுடைய அந்த மறித்த சமிக்ஞைக்கு பதிலளிக்காமல் அவர்கள் தங்களை தாண்டி சென்றதாகவும் இதன் காரணமாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் போலீசார் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் காரணமாக அந்த ஹயஸ் ரக வாகனத்தில் இருந்த, இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அந்த ஹயஸ் ரக வாகனத்தை ஓட்டி சென்ற 17 வயது சிறுவன் உயிரிழந்திருக்கின்றார். என்ன நடந்தது என்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல இவர்கள் மறிக்கிறார்கள். இந்த ஹயஸ் ரக வாகனம் நிப்பாட்டவில்லை. நான் நினைக்கின்றேன் இந்த வாகனத்தை ஓட்டி சென்ற அந்த சிறுவனுக்கு, உயிரிழந்த சிறுவனுக்கு 17 வயது, அவருக்கு சாரதி அனுமதி பத்திரம் இருப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. போலீசார் மறிக்கின்ற பொழுது எங்கே நின்று விட்டால் நாங்கள் இது ஒரு குற்றமாகி விடுமோ என்கின்ற அடிப்படையில் அவர்கள் போலீசாரை தாண்டி சென்றிருக்க கூடும் என நான் நினைக்கின்றேன். போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுடைய சிக்னலை அவர்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் எங்களை தாண்டி சென்றார்கள். நாங்கள் சத்தவெடி என்று சொல்வார்கள், சமிக்ஞை வெடியோசைகள் எழுப்பினோம், அதற்கும் கேட்காமல் போனதன் அடிப்படையில் நாங்கள் வாகனத்தை நோக்கி சுட்டோம் என்று சொல்லப்படுகிறது. இந்த துப்பாக்கி பிரயோகத்திற்கு பிறகு அந்த ஹயஸ் ரக வாகனம் சிறிது முன்னால் தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கிறது. போலீசார் உடனடியாக அந்த வாகனத்தை நோக்கி சென்று பரிசோதனைகள் மேற்கொண்ட பொழுது இந்த 17 வயது சிறுவன் இந்த துப்பாக்கி பிரயோகத்திற்கு கடுமையாக இலக்காகி கடுமையான காயங்களுடன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையில் போலீசாரினால் அந்த சிறுவன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார்.
இதன்போது இந்த ஹயஸ் ரக வாகனத்தில் இருந்த மேலும் இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகிறார்கள். இங்கு என்ன பிரச்சனை என்றால், போலீசார் காவல் கடமைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். போலீசாரினுடைய கைகளில் துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கிறது. போலீசாரினுடைய கைகளில் துப்பாக்கி வழங்கப்பட்டிருந்தாலும் கூட உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் அல்லது ஒரு நபர்களை குறிவைத்து அவர்களை நோக்கி சுடும் வகையிலான அதிகாரம் மிக மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹயஸ் ரக வாகனம் சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றம் உறுதிப்படுத்தப்படவில்லை, எந்த குற்றமும் இங்கு சொல்லப்படவில்லை, எந்த குற்றத்திற்காகவும் அவர்கள் மறிக்கப்படவில்லை. வழமையான சோதனை நடவடிக்கைகளுக்காக இந்த ஹயஸ் ரக வாகனம் மறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மறிக்கப்படுகின்ற பொழுது இந்த போலீசாரினுடைய இந்த தடுப்பை அவர்கள் மீறி செல்கிறார்கள் என்றால் இந்த ஹயஸ் ரக வாகனத்தை பிடிப்பதற்கு அல்லது அங்கிருப்பவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு பல்வேறு வழிகள் இருக்கின்றன. போலீசாருக்கு விலை உயர்ந்த ஜீப் வண்டிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. போலீசாருக்கு அதிவேகமான மோட்டார் பைக்குகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது தவிரவும் அவர்களிடம் மிக துல்லியமாக தொடர்புகளை மேற்கொள்ளக்கூடிய கருவிகள் இருக்கின்றது. எதுவுமே இல்லாட்டிக்கும் கூட கைகளில் இருக்கின்ற தொலைபேசிகளின் வாயிலாக அடுத்து இருக்கக்கூடிய போலீஸ் காவலர்களுக்கோ அல்லது போலீசாரினை தொடர்பு கொண்டு அவர்களை மறைத்திருக்க முடியும். அப்படி இல்லை என்றால் இவர்கள் அந்த ஹயஸ் ரக வாகனத்தை துரத்தி சென்று அவர்களை பிடித்திருக்க முடியும். இது எதுவுமே இல்லை என்றால் துப்பாக்கியைத்தான் எங்களால் பிரயோகிக்க முடியும் என்றாலும் கூட அவர்கள் டயரை நோக்கி சுட்டு அந்த ஹயஸ் ரக வாகனத்தை நிறுத்தியிருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்த போதும் கூட அவர்கள் இந்த ஹயஸ் ரக வாகனத்தினுடைய கண்ணாடி பகுதிக்கு சுட்டிருக்கின்றார்கள். என்னை தாண்டி சென்ற ஒரு வாகனத்தை பின்புறமாக இருந்து அங்கிருக்க அந்த வாகனத்திற்குள் இருக்கக்கூடிய நபர்களை இலக்கு வைக்கும் விதமாக அந்த வாகனத்தினுடைய கண்ணாடியை நோக்கி சுட்டது என்பது மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இது போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை. இந்த கொலைக்கு இந்த துப்பாக்கிதாரியும் இந்த துப்பாக்கி சூடு நடத்துகின்ற பொழுது அவரோடு காவலில் இருந்த போலீசாரும் தான் முழுக்க முழுக்க காரணமாக இருக்கிறார்கள். வேறு வேறு கதைகள் சொல்லப்படுகிறது. இந்த மரணத்திற்கு பிறகு அவர்கள் சென்று இருக்கக்கூடிய அந்த வாகனத்தில் மாட்டு சாணங்கள் விசிறப்பட்டு இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் போதைப் பொருளோடு சென்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் ஐயத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. எந்த வகையிலும் அவர்கள் குற்றவாளிகளாக இதுவரையிலும் போலீசாரினால் உறுதிப்படுத்தப்படவில்லை. குற்றவாளிகளாக உறுதிப்படுத்தப்பட்டாலும் கூட அவர்களை கொல்வதற்கான அதிகாரம் எந்த வகையிலும் போலீசாருக்கு வழங்கப்படவில்லை. யாழ் பிராந்திய மனித உரிமைகளினுடைய பொறுப்பாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர் இந்த சம்பவ இடத்திற்கு சென்று இந்த விவகாரம் தொடர்பாக பரிசோதனைகள் மேற்கொண்டிருக்கின்றார், கள ஆய்வு செய்திருக்கின்றார். இப்பொழுது மிக பெரிய பேசு பொருளாக இந்த விவகாரம் மாறியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் நாங்கள் மறித்தோம், இவர்கள் நிற்பாட்டவில்லை, ஆகவே துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என்று உயிர்களை காவு கொள்வது என்பது புதிதான விடயம் அல்ல. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களான கஜன், சுலக்சன் உள்ளிட்டவர்கள் நாங்கள் மறைத்தோம், இவர்கள் நிப்பாட்டவில்லை என்பதென்ற இதே காரணத்தின் அடிப்படையில் துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காக்கி உயிரிழந்த சம்பவங்கள் கூட இருக்கின்றன. அதே போல அடுத்த ஒன்றாகத்தான் இது இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், போன வருடம் என்று நினைக்கின்றேன், போலீசாரினுடைய விசாரணைகளின் போது ஸ்டேஷனில் வைத்து ஒரு நபர், ஒரு இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கு. அவருடைய துன்புறுத்தலுக்கு இலக்காக்கி உயிரிழந்த சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி கொண்டிருக்கின்றது. போலீசாரினால் நிகழ்த்தப்படுகின்ற இந்த அத்துமீறல்கள் விசாரணைகளின் பேரில் அல்லது பரிசோதனைகளின் பேரில் நிகழ்த்தப்படுகின்ற இந்த அத்துமீறல்களை எல்லாம் கேள்வி எழுப்புவது யார்? இந்த அத்துமீறல்களுக்கு தண்டனை வழங்குவது யார்? இந்த விவகாரத்திற்கு எப்படிப்பட்ட தண்டனைகள் வழங்கப்பட போகிறது அல்லது என்ன வகையில் இவர்கள் மீதான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகிறது என்பது எல்லாம் மிக முக்கியமான கேள்விகளாக இருக்கின்றன. இன்னும் எத்தனை உயிர்களை நாங்கள் இதே அடிப்படையில் பறிகொடுக்க போகின்றோம் என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் இது மிக முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த துப்பாக்கி தாரியும் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட போது காவலரணில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகள் அதிகமாக எழுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருந்த போதிலும் இந்த கொலைக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இது ஒரு கொலை, இது ஒரு அப்பட்டமான கொலை. இந்த கொலைக்கு இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட போலீசாரும், இந்த துப்பாக்கி பிரயோகத்தை போலீசார் மேற்கொள்கின்ற பொழுது அவரோடு இருந்த காவல்துறை காவல் அரணில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் தான் காரணம். இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி மேற்கொள்ளப்படுகிறது என்பது தொடர்பாக இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan, வணக்கம்.